அனைவருக்கும் வணக்கம். பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தேழாம் தேதி, திதி சப்தமி, நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராசிரம நட்சத்திரம் அனுசம் கேட்டை. மேசராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசி நேர்களே வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசி நேர்களே சிறப்பான நாளாகும். சிம்மராசி நேர்களே அமைதியான நாளாகும். கன்னி ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். துலா ராசி நேர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசி நேர்களே அமைதியான நாளாகும். கும்ப ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மீன ராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.